வணக்கம் வியூவர்ஸ். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. மகா பெரியவாளின் மகிமைகள் நாம் அறிந்ததே. பெரியவா பற்றிய பெருமையான பல செய்திகள், அனுபவங்கள் தினந்தோறும் முகநூலிலும் வாட்ஸ்ஆப்பிலும் படித்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் சிலவற்றை அனுபவிக்கலாம் வாருங்கள். படித்ததில் பிடித்தது பெரியவா சரணம். ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. கடனாளியாக வந்தவர் ஒரு பயனாளியாக திரும்பிச் சென்றார். மூன்று நாட்களாக காத்து கொண்டிருக்கிறார் ஒரு பக்தர், பெரியவாளிடம் தனிமையில் ஏதோ சொல்ல வேண்டும் என்று. பெரியவா மௌன விரதம். நான்காம் நாள் மௌனத்தை விட்டுவிட்டு பேசத் தொடங்கினார் பெரியவா. அதற்காகவே காத்து கொண்டிருந்தவர் போல் ஓடோடி அருகில் வந்தார். பெரியவா கிட்ட தனியா பேசணும், ரெண்டே நிமிஷம். அதுக்காகத்தான் மூணு நாளா காத்துருந்தியோ? பக்தருக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. அது என்ன அவ்வளவு கணக்காக மூன்று நாள், ரெண்டு மூணு நாள் என்று சொல்லியிருக்கப்படாதோ? குடும்ப விஷயம் ரகசியமாக பேசணும். என்னிடம் ரகசியமெல்லாம் வேண்டாம், இறைந்தே பேசு. மற்றவாளுக்கு தெரிஞ்சதாலே ஒன்னும் குடிமுழுகி போய்விடாது. பக்தரின் முன்னோர்கள் செழிப்புடனும் செல்வாக்குடனும் இருந்த காலம் ஒன்றுண்டு. ஆனால் எப்படியோ தாங்க முடியாத கஷ்டம், பொருள் நெருக்கடி வந்துவிட்டது. தாத்தா காலத்தில் கடன் சுமையை தாங்க முடியாமல் போகவே விளை நிலம் ஏலத்துக்கு போயிற்று. அப்படியும் கடன் கொடுத்தவர்களுக்கு முழு தொகையையும் செலுத்த முடியவில்லை. வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காததால் பாவம் வந்து சேர்ந்து மனக்கஷ்டம் இரவு பகலாய் துன்புறுத்துகிறது. என்னிடம் பணம் இல்லை, குடும்பத்தை நடத்துவதே பெரும்பாடாக இருக்கிறது. தாத்தா காலத்து கடன்களையெல்லாம் அடைத்து விட்டால்தான் நிம்மதியும் சௌகரியமும் உண்டாகும் போலிருக்கிறது. பெரியவாதான் ஏதாவது வழி சொல்லணும். சிறிது நேரம் கண்களை மூடிக்கொண்டிருந்தார் பெரியவா. கோடை காலத்திலே பல சேத்திரங்களில் உற்சவம் நடக்கும். ரொம்ப ஜனங்கள் வருவா. எல்லோருக்கும் ரொம்ப தாகம் இருக்கும். நீ ஒரு தண்ணீர் பந்தல் போடு. பக்தர்களுக்கெல்லாம் சிவ சிவ ராம ராமன்னு சொல்லிண்டே கடனை திருப்பி கொடுக்க முடியலே, தண்ணீர் கொடுக்கிறேன் என்று சத்தமா சொல்லிண்டே எல்லோருக்கும் தீர்த்தம் கொடு. உனக்கு நல்ல மனசு, கடன்பட்ட பாவம் போயிடும். விழுந்து விழுந்து சேவித்தார் பக்தர். கடனாளியாக வந்தவர் ஒரு பயனாளியாக திரும்பிச் சென்றார். படித்ததில் பிடித்தது. ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. அடுத்த பதிவில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.